சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் முருகன் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக திகழ்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வடக்கே வடக்கே காவிரி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் எழுந்தருளியுள்ளதால் சுந்தரேஸ்வர சுவாமி கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. முருகப்பெருமான் இக்கோவிலில் தகப்பன் சுவாமி என புகழ் பெற்று விளங்குகிறார். மேலும் குருவாக இருந்து அருளியதால் குருமலை என்றும் கந்த கந்தசாலம் சிரகிரி சிவமாலை என்று அழைக்கப்படுகிறது. இக்கோவிலின் மற்றொரு பெயர் திருவரங்கம் என அழைக்கப்படுகிறது. இறைவன் இங்கு சுவாமிநாதனாக இருப்பதால் சுவாமிமலை என பெயர் நிலை பெற்றது. இங்கு சுவா சிவன் சுந்தரேஸ்வரர் தாயார் மீனாட்சி என்ற பெயரில் உள்ளதால் இக்கோவில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் என அழைக்கப்படுகிறது. முருகனின் அறுபடை வீடுகளில் இத்தலமும் ஒன்றாகும். தாளமும் சந்தமும் நிறைந்த மெய்ப்பொருள் துறை பாடல்கள் இயற்றப்பெற்ற தலமாகும். இத்தலம் முருகனை பற்றி அருணகிரிநாதர் மற்றும் நக்கீரர் பாடிய பாடல்கள் திருப்புகழில் நாலாம் திருமுறையில் காணப்படுகிறது நாலாம் திருமுறையில் காணப்படுகிறது. கட்டுமலையாக அமைந்துள்ள குன்றின் மீது இக்கோயில் அமைந்துள்ளது. ஐந்து நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரம் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. இத்தலத்தின் தலமரம் நெல்லி மரமாகும். முருகன் சன்னதிக்கு செல்ல தமிழ் ஆண்டுகள் அறுபதை குறிக்கும் அறுபது படிகள் ஏறி செல்ல வேண்டும். மகா மண்டபத்தில் கொடிமரத்தின் அருகே கண்கெடுத்த விநாயகரான நேத்திர விநாயகர் உள்ளார். உள் சுற்றில் தல விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், சரஸ்வதி, நாரதர், வீரபாகு, அகஸ்தியர், அருணகிரிநாதர் ஆகியோர் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. சுவாமிநாத சுவாமியின் சன்னதிக்கு எதிராக மயிலுக்கு பதிலாக யானை வாகனம் உள்ளது இத்தலத்தின் சிறப்பாகும். இது இந்திரன் அளித்ததாக கருதப்படுகிறது. கருவறையில் முருகன் வலது கையில் தண்டம் ஏந்தியபடி ஊர் முத்திரையில் நின்ற நிலையில் அருள் பாலிக்கின்றார். குமரன்.